அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவசங்கரி, மனநல ஆலோசகர், ரெஜிஸ்டர்ட் பேச்சுலர் ப்ராக்டிஸ்னர் மற்றும் ஆரா ரீடர், லைஃப் சென்டர் ராஜபாளையத்துலேருந்து. இந்த ராஜபாளையம் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவல் திருமணத்திற்கு, அதாவது தாமதமான திருமணம், திருமண தடை, இதை நீக்கிறதுக்கு மலர் தீர்வுகள் சொல்லுங்கள். அடிக்கடி எவ்ரி ஒரு வாரத்தில் அட்லீஸ்ட் 1 or 2 calls ரெகுலராகவே நமக்கு இது வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு மலர் தீர்வுகள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இது சாப்பிட்டா உங்களுக்கு விரைவில் திருமணம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு திருமணத்துக்கு நீங்கள் தயாராகிட்ருக்கீங்க, இல்லை ரொம்ப வருஷமாக நாங்கள் நிறைய வரன் பார்க்குறோம், ஆனால் எங்களுக்கு தட்டி தட்டி போகுது, அப்போது அந்த மாதிரி ஒரு சூழலில் எங்களுக்கு ஒரு நேரம் வெறுத்துருது. இது பேரண்ட்ஸ் சைடும் இந்த கம்ப்ளைண்ட்ஸ் சொல்லுவாங்க. அது ப்ரைடாக இருந்தாலும் சரி, க்ரூமாக இருந்தாலும் சரி, அவங்களுமே இந்த விஷயத்த சொல்லுவாங்க. எனக்கு வெறுத்துருச்சு, எனக்கு மேரேஜ்னு ஒரு விஷயம் ஆகுமான்னு தெரியலை, இல்லை எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது என்னோடய பார்ட்னரை சூஸ் பண்ணுறதுல, நான் ஒரு விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணி போகிறேன், பட் அங்கே வேறு மாதிரி இருக்குது. ஒரு 10 விஷயங்கள் நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா அதில் 5 ஓகேவா இருக்குது, 5 ஓகேவா இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா, எனக்கு அவங்க ஆரம்பத்தில் பொண்ணோ பையனோ பார்க்க ஆரம்பிக்கும் போது ஒரு சில க்ரைட்டீரியாஸ் மீட் அவுட் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். நாள் ஆக ஆக, வருஷம் ஆக ஆக அதெல்லாம் குறைஞ்சி குறைஞ்சி ஜஸ்ட் ஒரு எனக்கு மேரேஜுன்ற ஒரு விஷயம் நடந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடியாக ஒரு மீம் கூட நம்ம பார்த்துட்ருப்போம். எனக்கு இந்த பொண்ணு வேணும், மொத்தத்தில் எனக்கு நல்ல பொண்ணு வேணும், பொண்ணு வேணும், ஸோ அந்த மாதிரி மொத்தத்தில் கல்யாணம்னு ஒன்று நடந்தால் போதும், அந்தளவுக்கு மனநிலை வந்துடும். ஸோ அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் என்ன மாதிரியான மலர் தீர்வுகள் எடுக்கும் பொழுது ரொம்ப ஃபோக்கஸ்டாக நமக்கான பார்ட்னர் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ப்ரிசைஸ்டாக ஒரு முடிவுக்கு வர்றது, குழப்பமே இல்லாமல் நம்ம ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வருவதற்கு நமக்கு மென்டலாக நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மலர் தீர்வுகள் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். தயவு செய்து இது ஒரு டிஸ்க்ளைமராக கூட எடுத்துக்கோங்க. இந்த மலர் மருந்துகள்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெறும் அப்படிங்கிற ஒரு க்ரைட்டீரியா நம்ம இங்கே சொல்லவே இல்லை. இங்கே நம்ம சொல்கிறது, நீங்கள் வரன் பார்த்துட்டே இருக்கீங்க, பார்த்து பார்த்து கலைச்சிட்டீங்க, மென்டலாக இது நடக்குமா இல்லையானே தெரியலை அப்படிங்கிற மாதிரி.
இல்லை அப்படின்னா நம்ம நிறைய விஷயம் பார்க்குறோம், பட் மேரேஜ் அப்படின்னு சொல்லி வரும்போது என்னோடய பார்ட்னரை சூஸ் பண்ணுற இடத்துல எனக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வருது. இல்லை அப்படின்னா நிறைய விஷயம் கல்யாணம் நடக்கிற மாதிரி வருது, ஆனால் ஒரு ஸ்டேஜில் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயம் மீட் அவுட் ஆகாமல் தட்டி போயிடுது. ஸோ இந்த மாதிரிலாம் ஆகும்போது ஒருவருடைய மனநிலை எப்படியெல்லாம் இருக்கும், எப்படியெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இந்த காம்பினேஷன்ஸ் நான் சொல்கிறேன். அதுக்காக இந்த வீடியோவை பார்த்துட்டு இதெல்லாம் சாப்பிட்டா இவங்க விரைவில் திருமணம்னு சொன்னாங்க, தடைப்பட்ட திருமணம் தானாக நடந்துரும்னு சொன்னாங்கன்னு தயவுசெய்து யாரும் வராதிங்க. அந்த மாதிரி அர்த்தத்தில் நான் சொல்லலை. ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய கிளைண்ட்ஸ் இந்த பிரச்சனையை சொல்லியே கூட ரெமெடிஸ் வாங்கியிருக்காங்க, நிறைய பேர் சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. சில பேர்லாம் சொல்லுவாங்க, இந்த ரெமெடி சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு 1 மந்த்லெல்லாம் எனக்கு நல்ல ஒரு வரன் கிடச்சதுலாம் சொல்லுவாங்க. இதில் இந்த மாதிரி வார்த்தை சொன்னதெல்லாம் வந்து 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் கேட்டிருக்கேன். இப்போ ரீசெண்டாகவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெமெடி எடுக்க ஆரம்பித்து ஒரு 15 டேஸ்லேயே வந்து அவங்களுக்கு வரன் நல்லா செட் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக இது சாப்பிட்டனால தான் அப்படின்னு இல்லை, அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருந்திருக்கு, அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு தெளிவு இல்லாமல் இருந்திருக்கு, இல்லை முடிவு எடுக்கிறதுல ஒரு பயம் இருந்திருக்கலாம். பட் இந்த ரெமெடிஸ் எடுக்கும்போது ஒரு கிளாரிட்டி கிடைக்குது, அதனால் அவங்க அதை கரெக்டாக சூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு ரீதியில் தான் நான் இப்போ உங்களுக்கு ரெமெடிஸ் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ரெமெடி என்ன அப்படின்னா இம்பேட்டியன். ஸோ நான் நேம்ஸ் சொல்ல சொல்ல கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு ஸ்க்ரீனில் சைடில் வரும், நீங்கள் அதை நோட் பண்ணிக்கலாம். ஸோ இம்பேட்டியன் வந்து எதுக்காக நமக்கு தேவைப்படும் அப்படின்னா, இந்த திருமணத்துக்காக அலைஞ்சு அவங்க பார்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் வேகமாக முடியலை அப்படிங்கிற ஒரு அந்த பொறுமையை இழக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். கல்யாணத்தை சீக்கிரமாகவே முடிச்சாகணுங்கிற நேரத்தில் நிறைய விஷயத்த விசாரிக்கவும் தவறுவாங்க, சில விஷயங்களை யோசிக்கவும் தவறிடுவாங்க. ஸோ எப்பயுமே திருமணம் செய்வதற்கு முன்னாடி நம்ம 1000 தடவை கூட யோசிக்கலாம். ஆனால் முடிஞ்சதுக்கப்புறம் அது நிறைய ஒரு ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுது. நம்ம சரியான முடிவெடுக்காதனால அது பெரிய ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுது. அப்படிங்கும்போது ஏற்படக்கூடிய இழப்பு வந்து பெருசு. ஸோ அதனால் முன்னக்கூட்டியே நிறைய விஷயத்தை நம்ம வந்து இந்த இடத்துல ஆய்வு பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை அந்த இடத்துல தவற விடுவோம். ஸோ அந்த இடத்துல இம்பேட்டியன் எடுக்கும்போது ஒரு ஸ்டெடியாக, ஃபோக்கஸ்டாக, அவசரப்படாமல், பதட்டமாகாமல் அந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணுறதுக்கான மனநிலை கிடைக்கும். ரெண்டாவது ரெமெடி வைல்டு ஓட். ஸோ இந்த வைல்டு ஓட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆப்ஷன்ஸ் வந்து மேக் பண்ணுறது. அதாவது எண்ட் ரிசல்ட் வந்து கல்யாணம் பண்ணணும்னு தெரியும், பட் எப்படி பண்ண போகிறோம், ஸோ என்ன மாதிரி நம்ம வே ஆஃப் அப்ரோச் பண்ண போகிறோம் அது தெரியாது. நிறைய பேர் வந்து தெரிஞ்சவங்கக்கிட்ட எல்லாம் பயோடேட்டா கொடுப்பாங்க, தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாட்டையும் பொண்ணு இருந்தால் சொல்லுங்கள், இல்லைனா பையன் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்கிறது எல்லாமே நம்ம பார்ப்போம். பட் நம்ம இப்போ ஒரு இடத்துல சொல்லியிருக்கோம், பட் இதோட ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாமையே அவங்களுக்கு எண்ட் ரிசல்ட் வந்து எப்படியோ திருமணம் நடக்கணும். பட் அதுக்காக நம்ம எந்த வேலை அப்ரோச் பண்ணுறோம் அப்படிங்கிறது இங்கே லேக்கிங் ஆகுது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணாமல் ரொம்ப ப்ராப்பராக போய் நம்ம எப்படி பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னோம்னா, நம்மளோட ரிலேட்டிவில் நம்ம கேட்டு போக போகிறோமா, இல்லை matrimonial போய் தொடர்ந்து அவங்கள அப்ரோச் பண்ணி நம்ம வந்து சூஸ் பண்ண போகிறோமான்னு சொல்லிட்டு, அதாவது கிடைச்ச இடத்துலலாம் ஒரு மாமரம் இருக்குன்னா அது இஷ்டத்துக்கு கல் வீசுறதுக்கு பதிலாக ஒரு விஷயத்தை குறி பார்த்து எய்ம் பண்ணி அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அச்சீவ் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்து இந்த வைல்டு ஓட் எடுக்கும்போது கிடைக்கும். அடுத்தது வந்து கார்ஸ். ஸோ கார்ஸ் வந்து எதுக்காக அப்படின்னா நம்மளோட நம்பிக்கை. ஸோ நம்மளோட நம்பிக்கை உடையாமல் அந்த இடத்துல தொடர்ந்து ஒரு விஷயத்தை முடிக்கிற வரைக்கும் நம்ம தேடிட்டே, ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் வருடம் ஒரு 2 வருஷமாக தேடிட்டே இருந்தும் கிடைக்கல அப்படிங்கும்போது இடையிலே விட்டுருவாங்க, கிவ் அப் பண்ணுறதையும் நம்ம பார்ப்போம். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் வருடங்களுக்கு அப்புறம் திருப்பி தேடுறது. ஸோ இந்த மாதிரி இல்லாமல் ஒரே தீவிரமாக தேடி அதை முடிக்கிறதுக்கான ஒரு மனநிலையை கொடுக்கும். ஸோ மன சோர்வு அடையாமல் தொடர்ந்து அதை தேடுறது, மென்டலாக ஒரு ரெஃப்ரெஷிங்காக அந்த விஷயத்தில் என்கேஜ்டாக அவங்கள வச்சுக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். ஸோ அதுக்கு நமக்கு கார்ஸ் உதவியாக இருக்கும். அடுத்தது வந்து மிமிலஸ் அப்படிங்கக்கூடிய மலர் தீர்வு. ஸோ இந்த மிமிலஸ் எதுக்காக அப்படின்னா, இந்த மேரேஜ் அப்படின்னு சொல்லி போகும் பொழுதே அங்கே வந்து ஒரு மறைமுகமாக ஒவ்வொரு நபருக்கும் ரீசன் இருக்கும், கண்டிப்பாக ஒரு ஃபியர் இருக்கும். அந்த ஃபியர் ஃபேக்டரை வந்து பெருசாக வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோன் ஃபியர் அப்படிங்கிறது இருக்கும். அன்னோன் ஃபியர் இருக்கிறதுக்கு இங்கே வாய்ப்பு இல்லை. பட் நோன் ஃபியர் அவங்கவுங்க ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி, பர்சன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். ஸோ அதை வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு இந்த மிமிலஸ் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இந்த 4 ரெமடியும் நீங்கள் ஒரு காம்பினேஷனாகவே எடுத்துக்கிட்டு இது யாரெல்லாம் எடுக்கலான்னு அடுத்த ஒரு கொஷின் வரும். ஸோ ஒருத்தருக்கு பொண்ணோ இல்லை பையனோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்கள் ப்ரைடாக இருந்தாலும் சரி, க்ரூமாக இருந்தாலும் சரி, பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் இது எல்லாருமே இதை சேர்ந்து எடுக்கும்போது ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். நான் ரிசல்ட் அப்படின்னு சொல்கிறதுல வந்து நீங்கள் உங்களோட நான் இப்போ ஒரு 3 பேர் இருக்கீங்க, அப்பா அம்மா பையன், இல்லைன்னா அப்பா அம்மா பொண்ணு, இப்படி தேடுறீங்க அப்படின்னா நீங்கள் 3 பேருமே எடுத்துக்கலாம். ஸோ இப்படி எடுத்துக்கும் போது நான் சொன்ன இந்த ரிசல்ட்ஸ் வந்து இருக்கும். ஃபோக்கஸ்டாக எப்படி போய் ப்ராப்பராக நம்ம வந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி ஒரு தொடர்ந்து ஒரு முயற்சி பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மிமலஸ் எடுக்கும்போது தயக்கம் இல்லாமல் ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணுறதுக்கும் அது ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த 4 ரெமெடிஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இதெல்லாம் எடுத்துமே உங்களுக்கு ரிசல்ட், இப்போ நான் சொல்ல இந்த ரெமெடிஸ் எடுத்துமே ரிசல்ட் இல்லை அப்படின்னா தயங்காமல் நீங்கள் என்ன அப்ரோச் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட ப்ராப்ளத்தை கேட்டுட்டு உங்களோட ப்ராப்ளம் நான் சொன்ன இந்த விஷயத்தில் கவர் ஆகாமல் வேறு ஏதாவது ஸ்பெஷல் நீடு இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரியான ரெமெடிஸை வந்து நம்ம உங்களுக்கு கம்போஸ் பண்ணி தந்துடுவோம். ஸோ நீங்கள் அதை எடுக்க ஆரம்பிக்கலாம்.
ஸோ இந்த ஒரு வீடியோ திருமணத்துக்காக நாங்கள் ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், தடையாயிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெமெடிஸ் எடுக்கிறது மூலமாக அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கட்டும். அடுத்த ஒரு வீடியோவில் இது போன்ற உபயோகமான தகவல்களோட மீண்டும் நம்ம சந்திப்போம். உங்களோட தனிப்பட்ட ஆலோசனைக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.